அதனால ஒத்த புடுக்கன்.
ஆ
என் தம்பி பேரு கொடலை.
கொடலாம் நல்ல பேர் தான்.
ஆமா, வயிறு எல்லாம் பெருத்து, என்ன விட பெருத்து.
ஓஹோ, ஒன்னாட்ட பண்ணி மாதிரி இருப்பான்.
ஆமா.
சரி,
இன்னொரு தம்பி பேர் தொப்பலாம்.
தொப்புலாம்.
ஆமா, தொப்புள் பெருசா இருக்கும்.
அடே சபா.
ஆமா, இன்னொருத்த பேரு புண்டி.
என்னது?
புண்டி புண்டி ஆமாங்க.
புண்டி புண்டி. ஆ ஆமா,
இன்னொருத்த கடைசி இருக்கிறான் பாரு, அவன் வந்து உசு.
உசு.
ஆமா, அவ்வளவுதாங்க.
ஆ நீங்க மொத்தம் அஞ்சு பேரு.
அஞ்சு பேர் இருக்கு. அஞ்சு பேர்.
உன் பேர சொல்லு பாப்போம்.
யோ,
உன் கூட பிறந்தவர் சொல்லு.
சொல் சொல்.
நாங்க ரெண்டு பேர் தான்டா முதல்ல.
அண்ணன் தம்பியா?
இல்ல படுத்துக்கிட்டு.
ஆ இல்ல பப்பினா ஊம்புற ஆள் தானே அவன் தான் சொல்றான், நீ தான் சொல்லலாமா?
அப்படியே விடு.
ஐயா, நான் சத்தியமா எந்த பட்சிக்கும் போவே இல்லை.
வெளிநாட்டுக்கு போற மாதிரி பாரு, இங்கே என் மூணு குப்பை கொட்டாத.
போயிடுறேங்க. இன்னும் பத்து நாள் தான் இருக்கிறது.
தாய் அப்படி அரக்கர் குலம் இருக்கிறது. அதிக பிறந்தவர் தேவர்கள், அதிக பிறந்தவர் அரக்கர்கள் என்று சொல்ல முடியாத அரக்கர் வம்சத்திலே பிறந்தவர்கள் எங்களுக்கு மூதாட்டி இருக்காங்க தெரியுமா?
அரக்கர்கள் பிறந்தவர் யாருங்க?
தாருகன், சிங்கமுகன், சிங்கமுகி சொல்ல முடியாத அசாய் பிறந்தார்கள்.
பாருங்க, ஆமா,
வெளிநாட்டு தான்
நம்ம தேவடியான மகன் யாரு கேட்கற?
தேவையா பையன் அவங்கள
அவங்களுக்கு கேட்கற. அந்த தேவரெல்லாம் பார்த்து அதுக்கு பத்தியா தோசை திருப்பி வச்சுக்கிறான் பாரு.
பார்த்து. ஆமாங்க. முருகா,
தெரியாது. இது இந்த வாஜர் இருக்கார்ல,
ஏய், இவ்வளவு நேரம் இது தெரியாம போயிட்டீங்களா?
வெளிநாட்டு தான்
முருகா என்ன சொரவான விடுறான்?
யார் யாரு?
வெளிநாட்டுல என்ன வர வெளிநாட்டுக்கு வர
ஏ முருகா,
வேல்மையில நம்ம கிட்டயும் ஒரு கடி மருந்து இருக்குது, பாரு.
இருக்குது இருக்குது இருக்குது. ஏங்க, அது அந்த முருகன் இல்லைங்க, பரியார் வீட்டு முருகங்க.
எந்த முருகா?
ஏ முருகா, ஆமா, இது போது.
நானா
இதை வச்ச விடிய வரைக்கும் ஓட்டிடலாம் விடு. ரைட்டு,
அவனை சொன்னேன்.
அவனதான் அவனதான்
ஓஹோ, முருங்கா விற்குது, அதனால முருகா முருங்கா.
முருகா வைக்கிறது பாரு. முருகா முருகா.
தாய் அந்த முருகன் இருக்கின்றானே, ஆறு படை வீடு கொண்ட முருகப்பெருமான், பரம கடவுளுக்கும் பார்வதியா தேவிக்கும் பிறந்த இந்த முருகன் இருக்கின்றானே, எங்கள் மூதாட்டி எல்லாம் அழித்து விட்டான்.
ஆமா, முருகப்பெருமான் ஆக பிறந்த. ஆமா, வைத்து விட்டார்.
அப்படி அழித்து விட்டாலும் எப்பொழுது தேவர்கள் சாப்பிடுவார்கள்?
ஆஹா, சாப்பிடுவார்.
அடிவதண்டமாக அடிக்க வேண்டும்.
அவங்கள அடிக்கணும், அவங்கள அடிக்கணும், அடிக்க வேண்டும்.
ஓ, அவர்களை அடிக்க வேண்டும், தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று நாங்கள் தான் என்று அகந்தையோடு வாழ்ந்து வருகின்றோம்.
இப்ப நீங்க திமிர்ல சுத்திட்டு இருக்கீங்க, மௌனலா கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷமா சுத்திட்டு இருக்கீங்க.
ஓ, என்ன பண்ணுவேன்? எல்லாம் பொங்க பானை பூச போட்ட மாதிரி எல்லாம் எங்கே பெருசுக்கிறான்டா. அதே உன்னை சொல்லி குத்தம் இல்ல, நீ வாங்கி வந்த வரம் அப்படி.
குத்தம் இல்ல, வர்றான் அப்படி.
ஆனால் அந்த தேவ பசங்களை அடியோதனமாக அடிப்பது என்று எங்க அண்ணன் சும்பா சூரன், இந்த நிசம்பா சூரன் இரண்டு பேர்களும் கோவ குருவியோடு இருக்கிறோம்.
தேவ பசங்களை அத்தியாதனமா அடிச்சு. ஆமா. கோவ குருவி இல்ல,
நான் தான் குருவின்னு சொன்னாலும் நீ சொல்லாம அந்த வார்த்தை கையில் ஆப்படுற.
அதெல்லாம் ஒளிச்சு வச்சு விட்டேன், இது கிடைக்காது.
தாய் கோவ குருவியோடு இருக்கின்றோம்.
சவுட்ட மேல போய் கோவ குருவியோடு சாப்பிடுவாரு, அடிக்குது.
எப்போது சாப்பிடுவார்கள்? தேவ பசங்களை நம்ம அடிப்பது அது விடப்படாது என்று தான் என்ற அக்கிரமத்தோடு இருக்கின்றோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் எங்களை ஆட்டவோ அசைக்கவோ ஒருவனாலும் முடியாத பையா.
ஒரு பையன் வண்டி மேல வச்சு கூட நம்மள
வண்டி மேல வச்சு
நம்மள ஆட்டி பார்க்க முடியுமா?
பட்ட பட்டையே எடுத்துருவோம்.
ஏற்கனவே பட்ட பட்டியா தான் எடுத்துக்கிச்சு.
சொல்றது மட்டும் கொட்டணும். அப்படி அந்த தேவன் எல்லாம் அழிக்க வேண்டும் என்று அகூர உருவத்தோடு நாங்கள் வந்திருக்கின்றோம்.
அடிக்க வேண்டும் என்று. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இது என்ன ஊரு?
என்னங்க
இது என்ன ஊரு?
ஊரு? என்ன ஊரு?
சுந்தரேசபுரம்.
சுந்தரேசபுரம்.
இந்த ஊரு பேர் கூட தெரியல. ரசம் ஊத்தியம்மா சாம்பார் ஊத்தியம்மான்னு சொல்லாமா?
சாப்பிடு ஆனா சாப்பிடக்குள்ள சத்தியமா ஞாபகம் இருந்துச்சு.
சொல்லாமா? சுந்தரேசபுரம்.
சுந்தரேசபுரம்.
பாத்தியா ஊர் பேரை பத்தியா?
ஆமாங்க, சுந்தரேசபுரம்.
என்ன ஊரு? சுந்தரேசம்னா என்ன?
சுந்தரேசன்
கைலாயமே பொறுப்பிடமாக கொள்ள முடியான பரம கடவுள் நாமதேயம் வைத்த ஊரு இது.
விளங்கும்படியான அப்படியா?
ஓ,
நான் என்னமோ இந்த மிளகு சீரத்துக்கு சக்காச்சை விட்டு மோகலா இருக்கும்னு நினைச்சேன்.
இந்த நேரம் பார்த்து எங்க மறைச்சிட்டு என் கையில ஆப்படல.
அது இனிமேட்டு உன் கை கிடைக்காத.
தாய் சுந்தரேசபுரம் என்றால் நமக்கெல்லாம் தாய்நாடு.
சுந்தரேசபுரம் தாய்நாடு.
நம்ம நாடு கம்பெனியோ கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் அடுத்த அரும்பாக்கம் கிராமம்.
ஆமா. மாவட்டம் வட்டம் அரும்பாக்கம் என்ற கிராமம்.
திருக்கோவிலூர் வட்டம் திருக்கோவிலூர் அடுத்த அரும்பாக்கம் கிராமம்.
ஆமாங்க. ஆமாங்க.
அரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த தாய் தந்தை குருதெய்வம் நாடக சபா.
சேர்ந்த ஆமாங்க.
தாய் தந்தை குருதெய்வம் நாடக சபா.
குரு தெய்வம் நாடக சபா. ஆமா.
நாடக சபாவிலே முன்னின்று இருக்கும்படியான முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பின்னால் நாடக பேராசான் தா பூங்காவனம் ஐயா அவர்கள்.
ஆஹா. இருக்கக்கூடிய பேராசான் பூங்காவனம் அவர்கள்
அது மட்டும் முடியாது, நமக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து துணைத் தலைவராக விளங்கக்கூடிய ஒட்டம்பட்டி அருணாவரத்தை சேர்ந்த ராஜேந்திர நாடகாசிரியர்.
இருந்து விளங்கக்கூடிய அருணாபுரத்தை சேர்ந்த ராஜேந்திர நாடக ஆசிரியர் அவர்கள்.
என் ஊர் என்னன்னு தெரியுமா உனக்கு?
உங்க ஊர் என்னங்க? இருச்சாய் ஊரு,
ஏய், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம்.
விழுப்புரம் மாவட்டம். ஆஹா.
நான் கிழக்கு தியாள்.
கேக்குத்தாளா?
ஆமா.
எனக்கு அப்பயே தெரிஞ்சுது உன் மோசோடைய பார்த்தா.
ஏன் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் பணப்பாக்கம்.
பக்கம் பணம்பாக்கம் மாணிக்கம்.
என் பேரு மாணிக்கம். இந்த திருக்கோவிலூர் பக்கத்துல எனக்கு ஆட்டம்னா என்னன்னே தெரியாது.
ஏ தம்பி, மாணிக்கமாடா நீ?
ஓ,
அவர் செத்தா மனாவா என்ன உசுரோட இருக்காரு?
அதுதான் நானும் பார்த்தேன்.
மேல்வாதி மாணிக்கம் செத்துட்டாரு, நீ என்ன சாவாதுக்கிறேன்னு பாக்குறியா?
இல்லைங்க இல்லைங்க,
உனக்கு புண்ணியதானம் கொடுக்காத நான் சாவ மாட்டேன்.
என் கறிச்சோறு தின்னுட்டு தான் நீ கருமாதிக்கு போவியா?
ஆடிலாம் கரமோச ஆடிலாம் விடு.
சரி விடு.
அப்படி பணப்பாக்க மாணிக்கம் என்று விளக்கம் தெரியும்.
விளக்கமா தெரியும்.
ஆனால் இந்த திருக்கோவிலூர் பக்கம் திருவண்ணாமலை பக்கம் என்னை இட்டாது அறிமுகப்படுத்தியவர் ஒட்டம்பட்டு அருணாவரத்தை சேர்ந்த ராஜேந்திரனாக அந்த சுத்துப்பாட்டில் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. அருணாவரத்தை சேர்ந்த எல்லாருக்குமே தெரியும் ஐயா.
ராஜேந்திரன் ஐயா அவர்கள் என்னை இட்டு வந்து அறிமுகப்படுத்தினார்.
ஆஹா.
அது மட்டும் முடியாது, என்னுடைய பிராயத்தை சேகரித்தார்.
அறுவடைப்படுத்தினார்.
யார் தெரியுமா?
யாருங்க?
ஏய், அவர் பேரை சொல்றது கூட நம்மளுக்கு கொஞ்சம் கோஷமா இருக்கு.
ஓ,
ஏன் தெரியுமா? சங்கராபுரம் தாலுக்கா.
சங்கராபுரம் தாலுக்கா.
எப்படி லாலாப்பேட்டை கூடலூரை சேர்ந்த
சங்கராபுரம் தாலுக்கா, லாலாப்பேட்டை கூடலூர். ஆமாங்க.
கிருஷ்ண நாடகாசிரியர்
என் மவன் இருக்கிறானே கிருஷ்ண.
ஓ மோனா, அவர் பார்த்து பிறந்த பையன் நீ, அவர் மோகனான்னு கேக்குற.
ஆமாங்க. அப்ப நான் ஒரு இல்லையா சேர்ந்த ஆஹா பாதத்திற்கு
லாலாப்பேட்டை சேர்ந்த கூடலூர் கிருஷ்ணநாடாசிரியர் அன்னுடைய பார்த்திருக்கும் அதனுடைய பெரியார் டுண்டும் டோலா கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி.
டும் டும் டோலர் கோடை இடி மிருதங்க சக்கரவர்த்தி.
எம்மா பேருக்கு ஆட்டான் இருப்பாங்க.
ஆமாங்க.
நாமெல்லாம் யாரு?
யாரு?
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு போன காலம் நாம யாரும் அறிய மாட்டோம்.
இன்னைக்கு போன காலம் ஆமாங்க.
ஏன்னா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, எல்லாம் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது.
வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்திலே உண்டு. ஆமாங்க.
அவர் அவர் சிற்றறிவு கட்டியவர் நாடகத்தை நடத்தி வரோம்.
நம்ம நம்ம புத்திக்கு தெரியும், சொல்லக்கூடாது.
நான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரல, ஏதோ எங்களுடைய சிற்றறிவு கட்டியவாறு தெரிஞ்சது வரைக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்து விட்டால் ஆட மகனை என்று எங்களை அனுப்பிவிடுவோம்.
ஆஹா. ஆமா. செய்துவிட்டால் எப்படி தொடர்பு கட்டாலும் இவன் அடிச்சு இல்லையா?
என்னடா பண்ற? என்ன தொட பண்ற?
எப்படி அணை அடித்து அணைப்பீர்களோ அத்தன்மையாக.
ஆமா ஆமா.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி பையன் குஞ்சரம்.
ஆ குஞ்சரத்த ஊர்.
ஓ சொல்றதுக்கு மட்டும் கொட்டணும், மண்டையில ஊழ அப்புறம்.
குஞ்சரம் குஞ்சரம் ஓ சரி.
அப்படி அயன் குஞ்சரத்தை சேர்ந்த டுண்டும் டோலாக் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி அயன் குஞ்சரத்தை சேர்ந்த.
ஆ சேர்ந்த டும் டும் டோலாக் சக்கரவர்த்தி. அப்புறம் திருப்பி திருப்பி நீ அதையா சொல்லிட்டு இருக்கிற. அப்புறம் என் வாயில ஏதாவது வருது நீ அடிக்கிறேன்னா நான் ஈக்கின்னு தான் இருக்கிறேன்.
இல்ல தூங்குறியா மூசிங்கிறியான்னு பாக்குறா. தண்டபாணி நாடகாசிரியர் அதனுடைய பாத்திருக்கும் இன்னும் தாள இசை வாசிக்கூடிய அனைத்து நல்ல உலகளுக்கும் இன்னும் நாடகாசிரியர் இருக்கிறார், நாடக நடிகர் இருக்கிறார்கள், இன்னும் அயலூரிலே இருந்து நாடகம் பார்க்க வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆசிரியர். ஆமா. வாசிக்கக்கூடிய ஆமா இருக்கிறார்கள். ஏங்க எல்லாத்துக்கும் வணங்கனிய, முக்கியமான சூரவேசக்காரருக்கு வணங்கனியா?
அனைவருடைய பாத்திருக்கும் யாரு?
அது பொட்டியில உட்காந்துக்கிறாரு, அவரை மட்டும் விட்டு அவர் மட்டும் என்ன பாவம் பண்ணாரு?
ஓ அவரு சொன்னியா?
அவர் தலையில ஒன்னால பாட முடியுமா?
ஆமா, என் பேர் கொண்டவர் தான்.
வேமானி கண்ணாச்சி வைத்து சோதனை
யாரு நான் கேக்குறேன் அப்படின்னு அவரு கேக்குறேன்.
இல்லைங்க, அப்படி கேட்பாங்க. நீ அவருக்கு வணங்கு.
ஆமா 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 ஆமா.
நீ
ராஜமாணிக்கம்.
கெட்டிக்காரே பொண்டாட்டிய பொட்டிக்காரே கொண்டு போனா
டேய்,
என் மவன புட்டிய கீச்சுல வந்தனா.
கல்யாணம் பண்ண திறமை இருக்கணும், கல்யாணம் பண்ணணும்.
ஆமா.
பொட்டிக்காரன் உன் பொண்டாட்டியை வச்சுக்கிறான்றான்.
ஏ கம்னாச்சி, அவர் என் மாமனார்ரா, அவர் மகளை தானே நான் கட்டி வச்சு
அவ இந்த நேரம் பார்த்து என் கையில எத்தாலும் அடிக்கிட்டு போனேன். யாரை பாக்குற கம்மிட்டு
அங்கங்க பின்னாடிங்க நல்லா போட்டிருக்க.
ஓட்டுருவோம். ஐ அப்படி இருந்தாலும் தமிழை சுதந்திரிக்க முடியாத கற்றுணர்ந்த கலைவான்கள், கற்பிழந்த தாய்மார்கள், மாதா பிதா உறுதி என்று சொல்ல முடியாத அனைத்து தெய்வங்களுக்கும் எதிர்கால இளைஞர்கள், வருங்கால வாலிப சிங்கங்கள், மழலை செல்வங்கள்.
இருந்தாலும் இருக்கக்கூடிய கலைவான்கள், தாய்மார்கள் என்று சொல்லக்கூடிய அவ இளைஞர்கள், வாய் சிங்கங்கள். ஆமா, இதோ இருக்கிறாங்க பேசுறேன்.
மழலை செல்வம்னா யாரு? பட்டுன்னு கூத்து பாக்குது பாரு.
ஆமா, மழலை.
இதான் மழலை. மழலை என்றால் குழந்தை செல்வம்.
ஆ ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது
ஏன் மகாராஜா எல்லாரும் சொன்னீங்களாம்.
வேஷம் உனக்கு நான் கட்டி விட்டேன் ஐயா வாங்க வாங்க
டிரைவர் டிரைவர் சொல்லுது.
ரெண்டு போட்டு அப்புறம் சொல்லுங்க.
வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க. ஏன்னா நம்ம கம்பெனில டாடா ஏசி ஓட்டுறவர் இவரு.
ஆமா ஆமா.
இப்ப எங்கேயும் புளியா மரம்லாம் எதுவும் கிடையாது. பைபாஸ்ல நேரா போ, யாருல கீழ கொடுக்காத.
ஏ மாணிக்கா, ஏ மாணிக்கா, அன்னைக்கு நெய்வேலிக்கு போனோமா, முந்திரி தோப்புல கொண்டு வர்றான்டா அந்த ஆள் தூங்கிக்கின்னு.
ஆமா வாங்க வாங்க வாங்க. அது யாரா வாங்க. அட ஒண்ணும் பயப்படாதீங்க, வாங்க. தயவு செஞ்சு டாடா ஏசி மட்டும் ஒழுங்கா ஓட்டுங்க, வேற ஒண்ணும் வேணாம்.
ரோட்ல போனா முந்திரி தோப்புல வந்து வண்டி.
தயவு உள்ள போட உள்ள உங்களுக்கு என்ன வேணும்?
அதான் போங்க. ரொம்ப சந்தோஷம்.
எல்லா பேரையும் வாழ்த்தினேன்.
ஆமா,
வேஷம் கட்டி நான் விட்டேனே, என் பேர் வாழ்த்தினே நீ?
உன் பேர் வேணும் தெரியுமா?
ஆ
அரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த நமது கம்பெனி உரிமையாளர் டாடா ஏசி டிரைவர் ஆறு நாகராஜ், எம்ஏ தமிழ் புலமை பெற்ற பட்டதாரி.
சேர்ந்த உரிமையாளர் டிரைவர் டிரைவருங்க நாராஜ். ஆமா,
தமிழ் புலமை பெற்ற ஏன்டா டாடா ஏசி ஓட வாரா?
தமிழ் புலவர்.
பத்தா தானே நான் படிச்சேன்.
பத்தா தானே படிச்ச, உனக்கு மரியாதை பண்ணுமா? வாங்கி போ, வாங்கி போட, வாங்கி போட, வாங்கி போட.
நேரா ஓட்டுறேன்னு கூட
டாடா நேரம் ரோட்டு மேல ஓட்டணும். புளிய மரம் பார்த்து ஓட்டினா ராஸ்கல் பிச்சு விடுவான்.
உனக்கு நிலைமை நாளைக்கு என்ன ஆகுமோ, எந்த புளிய மரத்துல கொடுக்க போறானோ.
டாய் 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 வாய கழுவிடா வாய கழுவிடா கம்மியாக்கி நல்லா இருக்கணும், நல்லபடியா ஆட்டம் ஆடணும்.
ஆஹா ஆ இருந்தாலும் ஆமா
சரி, அப்படி இருந்தாலும் அனைவருடைய பாதத்திற்கும் அடியேன் சிறியன் ஒன்று மரியன் சிறந்தாழ்த்தி கரங்குப்பி வணக்கம்.
ஆமா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பையன் கல்யாணம் ஆயிட்டா உனக்கு?
ஆ ஆமா
கல்யாணம் ஆயிட்டா இல்லையா?
இன்னும் ஆகலைங்க.
உனக்கு வீடு காட்டுறதுக்கே உனக்கு எம்மா செலவாகுமா?
ஆமா, இன்னும் கல்யாணம் ஆகல.
இவனுக்கு கல்யாணம் வர கேக்குதா உனக்கு? பையன் கல்யாணம் ஆயிட்டுவாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னது
இந்த மூஞ்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இந்த மூஞ்சிக்கெல்லாம் பொண்ணு கொடுக்குறானோ, நமக்கு கொடுக்க மாட்டானோ ஒருத்தவனோ. ஆ
இந்த மூஞ்சியா?
ஐயா உங்களுக்கு பொண்ணு கொடுத்துக்கிறாங்க.
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
விசம்பாசுரன்.
ஆ
நீதான் அரை மரக்க மத்தால கட்ட மீட்டுக்கிறாங்களே எங்க கொடுத்தாங்க?
ஓ,
சரி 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 சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன் எனக்குலாம் கல்யாணம் பண்ணக்கூடாதா?
இல்லப்பா.
ம், பாத்தியா அம்மா மாதிரிலாம் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க பாரு.
நீ லஞ்சம் குத்து வச்சுக்கிறேன்னு எனக்கு தெரியும். லஞ்சம் குத்துட்ட நீ.
ஆமா, லஞ்சம் கொடுத்துட்டாங்க.
சரி சரி, அது இருக்கட்டும். ஆ ஆமா, கனகவல்லி.
ஏய், என் மனைவி இருக்கின்றாளே கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி, அவளை பார்த்த உடனே ஐயோ
ஆ மாமா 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 மாமா, இவ்வளவு நாள் எங்க மாமா போனேன்? என் மாமா கண்டுபிடி தெரியல கண்ணாடி பையா. அட தடவி பாக்குறிய, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு மோடு பல்லம் கூட வித்தியாசம் தெரியல உனக்கு.
தேவுடா தேவுடா தேவுடா
பகல்லே பசுமாடு தெரியல,
இல்ல
பகல்லே பசுமாடு தெரியல.
ஒன்னா சொல்லி குத்தம் இல்ல, நீ பார்த்தா பொம்மையாட்டி மாதிரி தான் இருக்கிற, அதனால ஒண்ணு மேல ஏறி போட்டா அத்தை ஊடி நீ எத்த பூடி வந்த கதையை புடுற கதையை புடுறா.
எத்த பிடிக்கணும்? ஆ டேய், இது எவன்டா எடுத்து கொடுத்தது?
ராஸ்கல். என் மனைவி இருக்கின்றாளே கனகவல்லி, என் பொண்டாட்டிக்கிறா பத்தியா?
ஆமா கனகவல்லி. ஆமா,
ஐயோ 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 ஐயோ.
சும்மா எல்லாம் ஊர்ல இல்லாத பொண்டாட்டி, சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு.
ஓ, வீட்டுக்கு போற மாதிரி பாரு, இங்கே போய் முடிச்சு கிடச்சிருவோம்.
ஆ கனகவல்லி.
என் மனைவி இருக்கின்றாளே கனகவல்லி அழைத்து ஒரு சில வார்த்தைகளை பேட்டிவிட்டு அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆ பேசிவிட்டு ஆ ஆமா, இதான் கூப்பிடுறேங்க, கூப்பிட்டு வரேன்.
சாமிக்கு சபைக்கு வணக்கம். என் பொண்டாட்டி விடுறா. ஆ கூப்பிடு. ம்.
இந்த மாதிரி கனகவல்லி அழைக்க கனகவல்லி கற்போம்.